வணக்கம். பெண்களுக்கு சிறுநீரக தொற்று ஏற்பட காரணங்கள் என்ன? பெரும்பாலும் பெண்களுக்கே அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் சிறுநீரக தொற்றிற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணத்தை இப்பொழுது பார்ப்போம். சிறுநீரக தொற்றை உண்டாக்கும் கிருமி ஈகோலை என்கின்ற பாக்டீரியா. இந்த பாதிப்பு ஆண் பெண் என இருவருக்கும் ஏற்படலாம். ஆனால் பெரும்பாலும் பெண்களுக்கே அதிகம் தாக்கப்படும் இந்த தொற்றிற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லலாம். கிருமிகள் சிறுநீரக பாதையில் உருவாகி அதனை கவனிக்காமல் அப்படியே விடும்பொழுது அது பல மடங்கு பெருகி சிறுநீர் பாதையிலிருந்து பரவி சிறுநீரக பை மற்றும் கடைசியாக சிறுநீரகத்தை அடைகிறது. சிறுநீர் பாதையில் உண்டாகும் ஆரம்ப நிலை எனலாம். அப்பொழுது எரிச்சல், அடிவயிற்று வலி, காய்ச்சல் ஆகியவை உண்டாகும். அது தீவிரமாகும் போது சிறுநீரகத்தை அடையும். இதனால் சிறுநீரகமே பாதிக்கும் நிலை உண்டாகும். ஆரம்ப நிலையில் அதிக நீர் குடித்தல் கிருமிகள் வெளியேறிவிடும். அதோடு மாத்திரைகளையும் எடுத்துக்கொள்ளலாம். தீவிரமாய் இருந்தால் அதற்குரிய பரிசோதனைகள் செய்து என்னவென்று ஆராய்தல் நல்லது. இதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லலாம். வயிற்றுப்போக்கு அல்லது மலச்சிக்கல் இரண்டுமே சிறுநீரக தொற்றை உண்டாக்கும். காரணம், சிறுநீர் பாதையும் ஆசனவாயும் அருகருகே இருப்பதால் எளிதில் கிருமிகள் தாக்கிவிடும். சர்க்கரை வியாதி இருந்தாலும் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும் பொழுது அது சிறுநீரிலும் வெளியேற்றப்படும். சிறுநீர் சிறுநீர் பையில் அதிக நேரம் தங்கும் பொழுது சர்க்கரையால் அதிக அளவு கிருமிகள் உருவாகி தொற்றை ஏற்படுத்திவிடும். சிறுநீரை அதிக நேரம் அடக்கி வைத்தால் அவை கிருமிகளை உருவாக்கிவிடும். ஆகவே அவ்வப்பொழுது சிறுநீரை கழித்து விடுதல் அவசியம். இது தவிர சுத்தமான உள்ளாடைகள் அணியாமல் இருப்பது, சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தால் அந்தரங்க பகுதிகளை சுத்தமாக வைக்காமல் இருப்பது, போதிய அளவு நீர் குடிக்காமல் இருப்பது ஆகியவை சிறுநீர் தொற்றை ஏற்படுத்தும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.